என் காதுல வந்து என்ன சொன்ன?
அழகா இருக்கீங்க.
ஒழுங்கா சொல்லு.
அழகா இருக்கீங்க.
நிஜமாவா? ம், பழம் எங்கடா?
நிஜமா.
ஏய், thank you laddu. அது டூ
ஓநாய்.
ஓநாய் எங்க வீட்டில் எப்படிடா இருக்கும்? ஓநாய் காட்டுல தானே இருக்கும். ம், வீட்டில் முயல் இருக்கு, வரியா?
இது இருக்கா?
எது இருக்கா?
எலிக்குட்டி.
எலிக்குட்டியா? நீ தான் இருக்கியே எலிக்குட்டியா? ஆ, வேற எங்க எலிக்குட்டி?
பெட்டு வச்சிருக்கீங்களா? பெட்டு.
பெட்டெல்லாம் இருக்கு, நீ வந்து நல்லா தூங்கிக்கலாம்.
டாக்.
டாகு ஸ்ட்ரீட் டாக் தான் இருக்கு. நான் தான் சொன்னேன்ல, நிறைய டாக். மெல்ஃபின்னு ஒரு டாக் இருக்கு, எப்பயாச்சும் தான் வரும். வரியா? க்யூட்டாக இருக்கும் உன்ன மாதிரி. ம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா ஸ்கூல்ல? உன் ஃப்ரெண்ட்ஸ் பேர் என்ன?
யுவராஜ்.
ஆ, யுவராஜா? நானும் என்னையும் ஃப்ரெண்ட் ஆக்கிக்குவியா? ஹாய், வாழ்த்துக்கள்.
அல்கல்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கு வாழ்த்துக்கள். ஆ? என்ன இது? என்ன இது? என்ன போஸ்? என்ன போஸ்? என்ன போஸ் இது? என்ன போஸ் இது? ம், சரி, பெருசானோன்னு என்ன ஆவ?
போலீஸ்.
அடே, டாக்டர் ஆகணும்னு இப்போதானடா சொன்னேன், அதுக்குள்ளே என்ன போலீஸ் ஆகணுங்கிற? டாக்டரா போலீஸா? ஒரு சைடு டாக்டர், இன்னொரு சைடு போலீஸ், அப்படிதானே? ஆ, இதை இப்படின்னா என்ன அர்த்தம்ப்பா? இப்படின்னா என்ன அர்த்தம்ப்பா?
ஸ்மைல்.
ஸ்மைல்னா இப்படி தானேப்பா ஸ்மைலு. இப்படின்னா விக்ட்ரி, இப்படின்னா தான் ஸ்மைல். வை ஆ ஸ்மைல் ஸ்மைல். இப்படி இப்படின்னா விக்ட்ரி. இப்படின்னா என்ன? விக்ட்ரி. விக்ட்ரினா என்ன? வெற்றி, சக்ஸஸ்.
சரி, நான் போயிட்டு.
பை.